பயிற்சி வகுப்பு மூணாவது வகுப்பு இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ. நம்ம ஒரு டிராயிங் வந்து எப்படி வரையலான்னு பார்க்கலாம். என்னென்ன ஸ்டெப் இருக்குன்னு எல்லாத்தையும் சொல்கிறேன். இந்த மெத்தடில் வரையும் போது நீங்கள் வந்து ஈஸியாக வரையலாம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த டவுட்டும் உங்களுக்கு வேணாம். நான் வந்து ஈஸியாக உங்களுக்கு சொல்லித்தரேன். என்னென்ன நம்ம எப்படி வரையலாம், இதழ், இலை, சிறிய பூவு, இந்த மாதிரி சின்ன சின்ன டிராயிங் நான் உங்களுக்கு வரைஞ்சி காட்டுறேன். இது வந்து ஒன்று சேர்ந்துச்சுன்னா ஒரு கொடிக்கற்காவும் ஒரு பெரிய பலகாய்க்குள்ள டிசைனாக ஆயிரும். வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து நம்ம டிராயிங் வரைஞ்சி பார்க்கலாம். எப்படி வரையணும்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு இதழை வந்து ஆரம்பிக்குவோம். இப்போ வந்து நம்ம இதழ் வந்து இங்கேருந்து ஆரம்பிக்கணும். இப்போ நீங்கள் எப்படி வரைவீங்களோ அதே மாதிரி வரைஞ்சி காட்டுறேன். இப்போ நான் எப்படி வரைகிறேன்னு பாருங்கள். அவ்வளோதான். இந்த ஒரு இதழ் வரைஞ்சாச்சு. இதையே வந்து நம்ம இலையாக மாற்றலாம். அவ்வளோதான். அதே இதில் அப்படியே ஆப்போசிட் வந்துருச்சா, இலை வந்துருச்சா, அவ்வளோதான். இப்போ இதே ஒரு இந்த இதழாக வந்து இப்படி முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. இது வந்து இலா இதழாக கணக்காயிரும். இது இந்த மாதிரி மாற்றினோம்னா இலை வந்துடும். இப்போ இந்த இதிலே வந்து வேறு டைப்பாக மாற்றலாம். நம்ம இப்போ இந்த மாதிரியும் மாற்றலாம். இந்த ரகம் ஒரு முட்டை கொடுத்துட்டோம்னா ஒரு இதழாக வந்துடும். இப்போ அடுத்து வந்து திராட்சை இருக்குது பார்த்தீங்களா, அதே தான். இதை வந்து அப்படியே நம்ம தலையில போட போகிறோம். இந்த அளவுக்கு ஒரு இதழ் போட போகிறோம். இப்போ இந்த இடத்துல வட்டம், இந்த திராட்சைக்குள்ள அளவு இது வந்து மூணு அடுக்கு திராட்சை. அஞ்சு போட்டோம்னா இந்த திராட்சை வந்து எண்ணிக்கை கூட வந்துடும். இப்போ அஞ்சு எப்படின்னா, இப்போ இந்த இடத்துக்கு போட்டுக்கோங்களா, இந்த காம்பை வந்து நம்ம ஒன்று கொடுத்துடணும். அப்போ தான் திராட்சை வந்து இதில் தொங்குற மாதிரி இருக்கும். இப்போ இதே மாதிரி திராட்சை வந்து தொங்குது. இப்போ இது வந்து அஞ்சு அடுக்காக போட போகிறோம். அதுக்காண்டி இந்த இதில் வந்து ரெண்டாக்கியாச்சு. இந்த இடத்துல ஒன்றா இருக்குது. இப்போ கீழே வந்து நாலு வரும், அடுத்து மூணு, அடுத்து ரெண்டு, அடுத்து ஒன்று. இது வந்து பெரிய திராட்சை, நம்ம வேலைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அடுத்து வந்து இப்போ ஃப்ளவர் வரைஞ்சி பா காட்டுறேன் பாருங்கள். ஒரு வட்டம் போடுறோம். இதை வந்து நம்ம எட்டா அப்போ முதல்ல பிரிச்சுக்கணும். இப்படி ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. அவ்வளோதான் ஃப்ளவர். இப்போ ஃப்ளவர் வரைஞ்சாச்சு. இந்த ஃப்ளவர் வந்து ஒரு காம்பில் நிற்கிற மாதிரினா இங்கேருந்து கொடுக்க வேண்டியதான். இப்போ இந்த காம்பு கொடுத்தாச்சு. இது வந்து கீழே ஒரு ஜாடி மாதிரி கொடுத்துட வேண்டியதான்.
இப்போ ஜாடி கொடுத்தாச்சு. இந்த லக்கில் நம்ம ஒரு இதில் இந்த இதில் வரைஞ்சோம்ல, இதை ஒன்று கொடுத்தோம்னா அழகாக இருக்கும். இந்த இலை கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இலையை வந்து இங்கே வரைஞ்சிக்க வேண்டியது. இந்த ஒரு குட்டி இதில் கொடுத்துருக்கோமா, அது இந்த லக்கில். இப்போ இந்த லக்கில் வந்து பூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த லக்கில் ஒரு இலை தொங்குற மாதிரி, இங்கே ஒரு இலை வந்து மேலே இருக்கிற மாதிரி. இந்த இடம் வந்து பிளெயினாக இருக்குது. இப்போ இது வந்து இது ஒரு சதுர பிள்ளையாக கனெக்ட் பண்ணிக்குவோம். அதாவது மேலே உள்ள ஆர்ச்சு, இந்த கேப்பை ஃபுல் பண்ணுறதுக்கு ஒரு டிசைன். இப்போ வந்து இதை வந்து அடுக்காக போட்டு விட்ருவோம் இந்த இதழ், அவ்வளோதான். இப்போ இந்த இடம் கேப் இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஒரு இலையை வந்து சுருள் மாதிரி போட்டுட்ருவோம். சிம்பிளாக டிராயிங் வரைஞ்சிடலாம். இப்போ இதே வந்து நான் உங்களுக்கு பேனாவில் வரைஞ்சி காட்டுறேன் பாருங்கள். பேனாங்கும் போது கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் கை நடக்க இருக்கும். பென்சிலில் நீங்கள் வந்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வரைஞ்சி பழகிட்டீங்கன்னா அடுத்து உங்களுக்கு பேனா ஈஸியாக வந்துடும். இதுதான் பேனாவில் வரைகிறது. இப்போ இதே வந்து ஒரு சுருள் வந்து எப்படி பேனாவில் வரைகிறோம், இதில் உள்ள டிசைன்லாம் எப்படி வருதுன்னு பாருங்கள். இப்போ நான் வந்து வரைஞ்சி வரைஞ்சி பழகிட்டனால எனக்கு வாட்டம் வருது, உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாகும், அதை நினைவில் வைத்துக் கொள்ளவும். இப்போ ஒரு சுருள் வரைஞ்சாச்சு, இதுக்கு பேர் தான் சுருள். இப்போ நம்ம இந்த திராட்சை போட்ட பாருங்கள், இதை வந்து இங்கே கொண்டு வருவோம். அதே இதழ், இது மூணு அடுக்கா அஞ்சு அடுக்கா போட்டிருக்கேன். இப்போ இந்த திராட்சை வந்து நம்ம ஏழு போடலாம். மூணு அஞ்சு ஏழு ஒம்பது எவ்வளோ திராட்சை வேணால் போடலாம். ஆனால் அந்த எண்ணிக்கை மட்டும் மூணுலேருந்து ஆரம்பிக்கணும். மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இப்படி ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு திராட்சையோட எண்ணிக்கை அந்த ஈக்குவலுக்குள்ளே வந்துடும். இதுவே நீங்கள் வந்து மூணு இல்லாமல் ரெண்டு போட்டிங்கன்னா அந்த செட் ஆகாது. அதே மாதிரி அஞ்சுக்கு பதிலாக நாலு போட்டிங்கன்னா அந்த லுக்கு எடுக்காது. இப்போ வரைய போகிறது வந்து நம்ம ஏழு வரைகிறோம்.
இதோட திராட்சை முடியுது. இப்போ இங்கிட்ட வந்து நம்ம இதழ் மாதிரி கொடுத்துக்குவோம். பிளைனாக உள்ள இடத்துல இந்த அளவுக்குலாம் முட்டு கொடுத்துட்ருவோம். இப்போ சிக்ஸாக கட் பண்ணுற மாதிரி நீங்கள் டிராயிங் வரையணும்னா எல்லாமே ஒட்டி வரையணும். நம்ம வந்து மிஷின் ஓட்டி ரூட்ரு ஓட்டி அடிக்க போகிறா இருந்தால் அந்த மாதிரி கேப் விட்டு வரையலாம். இப்போ இதுவே சிக்ஸாக கட் பண்ணணும்னா அந்த இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து ஒட்டி கொண்டு வரணும். அப்போ தான் இதுக்கும் இதுக்கும் ஜாயிண்ட்டாக வரும். அப்போ ஸ்ட்ராங் இருக்கும் பழக்கா. இல்லைனா இது கேப் இந்த மாதிரி கேப் இருந்துச்சுன்னா இது உடஞ்சிரும். இப்போ இந்த அளவுக்குல வந்து ஒரு இலையை வரைஞ்சிருவோம். இப்போ அடுக்கு இதில் வந்து இந்த இங்கே போட்டுருக்க பற்றியில அந்த மாதிரி இதில் கொண்டு போட்டுக்க வேண்டியதான். அடுத்து இலை, அடுத்து இந்த இடத்துல பூ வரைஞ்சிருக்கோமா, அந்த பூவை வந்து இங்கே கொடுத்துக்குவோம். அதே தான் எட்டு தான் பிரிச்சுட்டு பூவை உருவாக்கிட வேண்டியதான். இந்த காம்பு பகுதியை கொடுத்துட வேண்டியதான் பூக்கு உள்ளது. இப்போ வரைஞ்சி முடிச்சாச்சு. இந்த இடம் எதுக்குன்னா நம்ம தொட்டி விட்டுருக்கோம். இந்த தொட்டி வரைஞ்சிருக்கோமா, அந்த மாதிரி தொட்டி போகிறதா போட்டுக்கலாம். இல்லை அதை சுருளா டெக்ஸ்ட்டாக கொண்டு போகிறதா நம்ம இதுக்காண்டி கார்னர் பீஸை வச்சு ஒரு டிராயிங் மாதிரி வரைஞ்சி இதே சுருளா அடுத்தடுத்து அடுத்தது மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். இதோட அந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye friends.